விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
சரி.
ரைட், இன்றைக்கு ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதி சர்வதேச புவி தினம் என்று முக்கியமாக அந்த தினத்தை நாங்கள் நினைவு கூற வேண்டும்.
ம்
ஆக இப்பொழுது பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த புவி தினத்தில் ஒவ்வொரு வருடமும் ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதி சர்வதேச புவி தினமாக கொண்டாடப்படுகிறது. சுற்றுப்புறச் சூழலை அச்சுறுத்துகின்ற உங்களுக்கு தெரியும் பல்வேறு பிரச்சனை நிறைய இருக்கிறது. வேகமாக இப்போது அதிகரித்துக் கொண்டிருக்கிறது.
ம்
காற்று சூழல் மாசடைகிறது, காடழிப்பு மற்றும் புவி வெப்பமடைதல் போன்ற பல்வேறு பிரச்சனைகள் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்துவதே இந்த நாளினுடைய நோக்கமாக கருதப்படுகிறது. ம்
நிறைய நிச்சயமான விழிப்புணர்வுகள் இது சம்பந்தமாக வழங்கி ஆக வேண்டும். எங்களை தெரியாமலே நாங்கள் பூமியை இனியில் என்று கஷ்டப்படுத்துறோம், காயப்படுத்துறோம்.
ம் ம் ம்
விஞ்ஞான புரட்சி என்றோம் அப்படி என்றோம் இப்படி என்றோம் எங்களை நாங்கள் இலகுவாக்க இலகுவாக்க வாழ்க்கையில நாங்கள் நிறைய சவால்களை சந்திக்க வேண்டிய நிலைமைக்கு உள்ளாகிட்டு இருக்கிறோம். அதுக்கு காரணமே இந்த பெரிய புரட்சி என்று நாங்கள் சொல்லிக்கொண்டு செய்கிற விஞ்ஞான புரட்சிகள்.
ம் விஞ்ஞான புரட்சிகள். அது மட்டும் இல்லாமல் இந்த பிளாஸ்டிக் பொருட்களை வந்து அதை உற்பத்தியை வந்து அறுபது வீதம் குறைக்க வேண்டும். இந்த பிளாஸ்டிக் பொருட்களால் இவ்வளவு இப்ப நம்ம நாட்டில் குறைச்சி கொண்டு தான் இருக்கிறாங்க இல்லையா?
உம் குறைத்தாலும் குறைய மாட்டேன்றதே.
ம்
சில தினங்கள் குறைக்கப்படும், பிறகு குறைக்கப்படுவதாக தீர்மானம் எடுக்கப்பட்டதே அதை எங்கே தேடுவது என்று சொல்லி தேடி அலைய வேண்டும்.
ம்
ஏ, திரும்ப பாவிக்கிறாங்களே, என்ன ஆச்சு இது? இல்ல, அது அப்படிதான் இலங்கையை பொறுத்தவரையில இல்லை, அமுலுக்கு வர்றதாக சொல்லப்படும். சில தினங்கள் அமுல்ல இருக்கும், பிறகு அது இல்லாமல் போயிடும். பிறகு திரும்ப வளமை வளமை போலவே பயன்படுத்த ஆரம்பித்து விடுவார்கள். அது பொதுவாக நாட்டில் நடக்கிற விஷயம் தானே.
ம் ம் ஒன்று ஆரம்பிச்சாங்கன்னு சொன்னா அது பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா போகும், சில அருகி வரும், அதெல்லாம் சகஜம்.
என்ன இந்த பிரைவேட் பஸ்ல எல்லாம் டிக்கெட் எடுக்கணும்னு கொஞ்சம் காலம் செய்தாங்க.
ஆ
அப்புறம் பஸ் டிரைவர்ஸுக்கு எல்லாம் அதே மாதிரி நடத்துனர்களுக்கு ஒரு யூனிஃபார்ம் கொடுக்கணும்னு கொடுத்தாங்க.
ஒரே எல்லாருமே ஒரே மாதிரி ஒரு ஆடை அணியவன். இப்ப அங்க எங்கண்டே தெரியாது.
அதான் அதான் இங்க அப்படிதான், இங்க அப்படிதான். நாங்களும் அப்படியான ஒரு நாட்டுல தான் இருக்கிறோம். என்ன செய்யறது?
இருக்கிறோம், வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். சரி, ஓகே.
சரி, இப்ப அமெரிக்கா பக்கம் போற வேண்டாம்.
ம்
அமெரிக்காவில் உலக சுகாதார ஸ்தாபனம் ஒரு எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. வேறு வேறு நாடுகளுக்கும் சிக்கலுக்குரிய ஒன்றாக மாறுமோ தெரியல. அங்க ஒரு விதமான பறவை காய்ச்சல் பரவி வருகிறது.
ம்
அதனால இந்த குறிப்பாக கறந்த பாலை பருக வேண்டாம், அதாவது ஃப்ரெஷ் மில்கை குடிக்க வேண்டாம்னு அங்க எச்சரிக்கை விடுத்திருக்கிறாங்க.
ம் சுத்திகரிக்கப்பட்ட பொதிகளில் அடைக்கப்பட்ட பால்களை பாலை வந்து நீங்க அருந்தலாம் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்குது. ஆனால் இந்த நீங்க சொன்ன மாதிரி கறந்து எடுக்கிற பால்களை இப்ப அந்த பாலை வந்து குடிக்க வேணாம்னு சொல்லியிருக்கிறாங்க.
ஃப்ரெஷ்ஷாக அப்பவே கறந்து எடுத்து பிறகு அப்படியே குடிக்கிறத தவிர்த்து கொள்ளுங்க.
ம்
இல்லைன்னா அப்படியான வேலையில ஈடுபடும் போது நோய்கள் தொற்றக்கூடிய வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுகிறது.
ம்
ஆகவே இப்படி உலகத்துல எவ்வளவோ சவால்கள் வந்துட்டே இருக்கு. புவி தினத்துல இப்படியான விஷயங்களை பற்றிலாம் பேச வேண்டியிருக்கிறது. இந்த புவி தினத்துல இன்னும் ஒன்றை சொல்லியாக வேண்டும். இந்த நிலத்துக்காக சண்டை பிடிக்கிறது நிறைய இடங்கள் நடக்குது தானே.
ம் ம்
அதிகாரம், நிலம் உள்ளிட்ட பல விடயங்கள் இருக்கின்றன. இப்ப இந்த ஈரான் இஸ்ரேல் தாக்குதலும் சூடுபிடிக்க ஆரம்பித்திருக்கிறது. இஸ்ரேல் ஹமாஸ் படை இலக்கு வைத்து காசா மீது தாக்குதல் மேற்கொள்ள ஆரம்பித்தது. அதுக்கு பிறகு இஸ்ரேலை பல நாடுகள் கண்டித்தாலும் கூட இஸ்ரேல் சொல்லு பேச்சு கேட்கல.
ம்
ஈரானோடும் முட்டி மோத ஆரம்பித்தது தானே. இப்ப அப்படி இப்படின்னு சொல்லி ஈரான் மீது, ஈரானுடைய தூதரகம் மீது, சிரியாவில் இருக்கிற தூதரகம் மீது இஸ்ரேல் கை வைத்தது. அதுக்கு பிறகு ஈரான் பதிலடி கொடுத்தது. அதுக்கு பிறகு ஈரானுக்கு இஸ்ரேல் பதிலடி கொடுத்தது. இப்படியாக மாறி மாறி பிரச்சனை சூடுபிடித்துட்டே இருக்கு. இப்ப இஸ்ரேல் அனுப்பிய அந்த ட்ரோன் விமானங்களை வீழ்த்திட்டு ஈரான் என்ன தெரியுமா சொல்லியிருக்கு?
ம்
இஸ்ரேல் அனுப்பிய அந்த ட்ரோன் எல்லாமே சின்ன பிள்ளைகளை விளையாடுற பொம்மைகள் மாதிரி இருந்ததாம்.
பாத்தீங்களா?
எப்படி நக்கல்னு பாருங்க, எப்படி ஒரு நக்கல் நையாண்டியர் பாருங்க.
அப்ப எந்த அளவுக்கு இருக்கிறாங்களே.
சும்மா சின்ன பிள்ளைத்தனமானது பொம்மைகள் மாதிரி நாங்கள் டிஷும் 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 டிஷும்னு வீழ்த்திட்டோம் என்று ஈரான் சொல்லியிருக்கு.
நாளைக்கு எங்கட நாட்டிலையும் பௌர்ணமி தினம், மது பா அந்த மது பான சாலை பாருங்களேன், வாயிலேயே வருதுல, மூடப்படும்.
ஆமா ஆமா ஓ மதுபான சாலைகள்லாம் மூடப்பட்டிருக்கும்.
அதே மாதிரி வெசாக் தினத்திலையும் மூட போறாங்களாம். வருகிற மாதம் மூன்று தினங்களுக்கும் மூட போறாங்களாம். எனவே இப்ப இந்தியாவில் வந்து இந்த கடந்த வாரம் பரபரப்பாக எலெக்ஷன் எல்லாம் ஆரம்பிக்கப்பட்டு வாக்கள் எல்லாம் வாக்களிச்சு சென்றிருந்தாங்க தானே, கட்டம் கட்டமா நடந்துட்டு இருக்கு.
கட்ட கட்டமா நடக்குது, உடனே முடியாது, ஒரே நாள்ல முடியறதுக்கு இலங்கை தேர்தலாது.
அதுதானே. எனவே ஒரே நாள் அங்கேயும் தொடர்ச்சியாக மூன்று நாள் இந்த மதுபான சாலைகள் எல்லாம் மூடி இருந்தாங்க.
ஆ
திறந்த பிறகு கிட்டத்தட்ட இருநூற்றி தொண்ணூற்றி மூன்று கோடிக்கு மது விற்பனை தமிழகத்தில் ஒரே நாள்ல விற்பனை.
இதை விட மூடாமலே இருந்திருக்கலாம் போல. மூடிட்டு திறந்தாலும் பிசினஸ் ஆகுது.
அங்க ஏற்கனவே மூட போறாங்கன்னு சொல்லி அறிவிச்ச நாள் அந்த கடைசி நாள் இருக்கு தானே, அதுக்கும் கூட கோடிக்கணக்கில் போனதாம்.
பொதுவா அந்த மூட போறாங்கள் என்ற அறிவித்தல வெளியிடும் போது அது அது ஒரு பெரிய பிரச்சனை போயிடும்.
வந்தோடனே அது எங்க எல்லா இடங்களையும் தான் பரபரப்பாக ஒரு பிசினஸ்.
ஆனால் மேலே குடி அப்படின்றது குடியை கெடுக்கிற ஒன்று. எந்த வகையிலும் குடி குடியை வாழ வைக்காது. ஏன்னா ஆகவே உங்களுடைய குடி சந்தோஷமாக இருக்க வேணும்னா நீங்க குடியை விடணும், குடிக்க கூடாது என்ற முடிவை எடுக்கணும்.
ம் ம் உங்களோட குடிமனை குடிமனை மகிழ்ச்சியாக இருக்கணும்.
விளங்கு தானே குடி என்ற குடி குடி எங்களுடைய குடி என்றது குடி குடிமனை, கெடுக்கிற குடி என்றது குடி மதுபானம் என்ன அப்படிதானே.
ஓ ஓ குடி
அதெல்லாம் புரிந்து கொள்ளுங்கள். அதான் நாங்கள் அப்படி சொல்றது.
புரிந்து கொள்ளுங்கள்.
தமிழில் இருக்கிற எத்தனையோ வார்த்தை ஜாலங்களை நீங்கள் விளங்கி கொள்ளணுமென்றுக்காக நாங்கள் அப்படியான வார்த்தை ஜாலங்களை பயன்படுத்துறது.
ம் எப்படியெல்லாம் பயன்படுது. குடி குடிமகன்கள், குடிமக்கள், குடிமக்கள் என்றது நல்ல ஒரு இது, குடிமகன்கள் என்றது
உம் அதான் அதான் உலகில் மிக பழமையான மொழி, எல்லோரும் அறிந்திருக்க வேண்டும் என்று இப்போ விரும்புகிற மொழியாக மாறி இருக்கிறது. என்னடா வேறு வேறு மொழி பேசுறவங்க கூட தமிழ் மொழியை கற்றுக்கொள்ளணும் என்ற ஆசைக்குள் வந்திருக்கிறாங்க இப்ப.
ம் ஆமா ஆமா கண்டிப்பா.
ஏன்னா தமிழ் மொழியினுடைய தன்மைகள் அந்த அளவுக்கு எல்லாரையும் ஈர்த்தெடுத்திருக்கிறது. இப்போது சாதாரணமான மொழி இல்லை எங்களுடைய மொழி, என எங்களுடைய மொழியின் வயது சாதாரணமான வயது கிடையாது.
ம் ம்
சரி, இப்ப நாங்கள் இந்த புவி வெப்பமடைகிறத பற்றியெல்லாம் முதல் பேசியிருந்தோம் இன்று புவி தினம் என்ற காரணத்தால.
ம்
அதே மாதிரி கடலும் அப்படிதான், கடலும் மிக அதிகமாக வெப்பமடைகிறது.
ம் கடல் வந்து கடற்பாறைகள் வந்து பாதுகாக்கப்பட வேண்டும், கடல் வளம் வந்து பாதுகாக்கப்பட வேண்டும் இல்லையா?
உம் உம்
எனவே இயற்கையை வந்து நாங்கள் ஒரு நாளுமே அழைக்கக்கூடாதானே என்னவா இல்லையா? இயற்கையை அழித்தால் நம்ம நம்மளை அழித்ததுக்கு சமன்.
ஓ இப்போ எங்களுடைய செயற்பாடுகள் இன்னும் பல்வேறு மாற்றங்கள் காரணமாக புவி வெப்பமடைகிறது, கடல் வெப்பமடைகிறது. கடல் வெப்பமடைகிற காரணத்தால கடலுக்குள்ள அழகா இருக்குமே அந்த பவளப்பாறைகள்.
ம் பவள பாறைகள், கடற்பாறைகள்.
ஆஹ் சும்மா அந்தந்த இயற்கையான பவளப்பாறைகள் இப்படி விரிந்து சுருங்கி ஏன்னா அந்த வீடியோக்கெல்லாம் பார்த்துருப்போம் நாங்கள்.
ம் ம் ம்
அந்த அழகான பவளப்பாறைகள் கூட பாதிப்புக்குள்ளாகின்றனவா.
ம் அதனால இந்த மீன் உயிரினங்கள் உள்ளே கடல் உயிரினங்களுக்கும் பாதிப்பு ஏற்படுகிறது.
எத்தனை பாறைகள் சேதத்துக்குள்ளாக இருக்கின்றன. உம் ஏனெண்டா திசை மாறி திரிகின்றன.
ம் திசை மாறி திரிகிறது.
இந்த பவளப்பாறைகளை வச்சுதான் மீன்கள் மீனினம் எல்லாம் தங்களோட ரூட்டை கண்டுபிடிக்குமாம். இந்த பாதை வழியாக சென்றால் என்னுடைய இருப்பிடத்துக்கு செல்ல முடியும், என்னுடைய தம்பியை பார்க்க முடியும், தங்கையை பார்க்க முடியும், அம்மாவை பார்த்து அரவணைத்து ஒரு என்ன என்ன அப்படித்தானே.
ம் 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 <laughs> ம் ம்
அதே மாதிரி அப்பாவை பார்த்து கைகுலுக்கிட்டு வர முடியும். இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் இந்த பவளப்பாறைகளை கொண்டுதான் மீன்கள் கண்டுபிடிக்குமா.
ம். அல்லது வலைகளுக்குள் சிக்கக்கூடாது, பொறிகளுக்குள் சிக்கக்கூடாது.
ஆனா ஓ இப்ப இந்த பவளப்பாறைகள் இப்படி பாதிக்கப்படுறதால மீன்கள் கடலுக்குள் திசை மாறி திரிகின்றன, தங்களோட பாதைகளை கண்டுபிடிக்க முடியாமல் அப்படின்ற விஷயத்தை விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க.
ம்.